அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது நவகிரக தோஷங்கள் நீங்க எந்த நாளில் என்ன தானம் தரலாம் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசிகளையும் நவகிரகங்கள் ஆட்சி செய்கின்றன. 9 கோள்களினால் ஏற்படும் பாதிப்புகளை போக்க பிள்ளையார் இருக்கிறார். அவரை வணங்கினால் நவகிரக தோஷங்களும் நீங்கும். அதே நேரத்தில் சிலரின் கர்ம வினை முன்ஜென்ம பாவத்தினால் கிரக தோஷங்கள் ஏற்படுகின்றன. அந்த தோஷங்களை போக்க கிரகங்களுக்கு பிடித்தமான பொருட்களை, தானியங்களை தானமாக தர வேண்டும். நவ கிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேதுவிற்கு பிடித்தமான நவ தானியங்கள் இருக்கின்றது. கோதுமை, நெல், பாசிப்பயறு, துவரை, கடலை, மொச்சை, எள், கொள்ளு, உளுந்து ஆகிய நவ தானியங்களை அந்தந்த கிரகங்கள் ஆதிக்கம் செய்யும் நாட்களில் தானம் செய்ய நன்மைகள் நடக்கும். நவகிரக தோஷங்கள் நீங்க அந்தந்த நாட்களில் ஆலய தரிசனமும் செய்ய வேண்டும். ராமநாதபுரம் தேவிப்பட்டினத்தில் ராமரால் நவபாஷணத்தால் செய்யப்பட்டு கடல் நடுவே அருளும் நவ கிரகங்கள் சகல விதமான தோஷங்களையும் போக்கியருளும் சக்தி படைத்தவர்கள். எந்த கிரகத்திற்கு எந்த நாளில் என்ன தானம் செய்யலாம், எந்த ஆலயம் தரிசனம் செய்யலாம் என தெரிந்து கொள்வோம். முதலாவதாக ஞாயிற்றுக்கிழமை கோதுமை தானம் செய்ய வேண்டும். சூரிய பகவானால் கிரக பாதிப்பு ஏற்பட்டு தோஷம் உண்டாகிறது என்றால் அந்த ஜாதகர் குதிரைக்கு உணவளிப்பதன் மூலம் அந்த தோஷம் நிவர்த்தியாகும். சூரியனுக்கு பிடித்த தானியம் கோதுமை. எனவே கோதுமையால் செய்த உணவுகளை ஞாயிற்றுக்கிழமையில் தானம் செய்து வர நன்மைகள் நம்மை வந்து சேரும். சென்னை செங்குன்றத்திற்கு அருகில் உள்ள ஞாயிறு கோவிலில் அருளும் புஷ்பரதேஸ்வரரை தரிசித்தால் சூரியனால் உண்டான தோஷங்கள் விலகும். கும்பகோணம் அருகில் உள்ள சூரியனார் கோவிலிலும் வழிபட ஏற்ற தலமாகும். அடுத்ததாக திங்கட்கிழமை பச்சரிசி தானம். சந்திர பகவானின் பார்வை உங்கள் ஜாதகத்தில் பாதிப்பை ஏற்படுத்துவதாக அமைந்திருந்தால் அதை சரி செய்ய நீர்வாழ் உயிரினங்களுக்கு உணவு வழங்க வேண்டும். அதன்படி கோவில் குளங்களில் இருக்கும் மீன்களுக்கு பொறி போடலாம். சந்திரனுக்கு பிடித்த தானியம் நெல். எனவே பச்சரிசியில் செய்த உணவுகளை திங்கட்கிழமையில் தானம் செய்து வர நன்மை கிடைக்கும். கும்பகோணம் அருகேயுள்ள திங்களூர் தல சந்திர பகவானை வணங்கினால் சந்திர கிரக தோஷங்கள் நீங்கும். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை துவரை தானம். செவ்வாய் தோஷத்தால் திருமணம் தடைபடும். செவ்வாய் தோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் வெள்ளாடு அல்லது செம்மறி ஆட்டுக்கு உணவு கொடுப்பதன் மூலம் கெட்ட வினைகள் குறையும். மேலும் குரங்குகளுக்கும் தானியங்களை பல வகைகளை வழங்கலாம்.
செவ்வாய் பகவானுக்கு பிடித்த தானியம் துவரை. துவரையால் செய்த உணவுகளை தானம் செய்ய வேண்டும். அடுத்ததாக புதன்கிழமை பச்சை பயிறு தானம். ஒருவரது ஜாதகத்தில் புதன் அதிபதியாக இருக்கும் பட்சத்தில் அவர் மிகச்சிறந்த பேச்சாளராக இருப்பார். புதன் திசை பிரச்சனையாக உள்ளவர்கள் கிளிகளை வளர்க்கலாம். கிளிகளுக்கு உணவு வைப்பது சிறந்தது. இல்லாவிட்டால் தங்கள் வீட்டின் மேல் கூரையில் பறவைகளுக்கு உணவு மற்றும் தண்ணீர் வைக்கலாம். புதனின் தானியம் பச்சை பயிறு. இதை சுண்டல் செய்து தானம் தர நன்மை உண்டாகும். கல்வியாளர்கள், எழுத்துத்துறை சார்ந்தவர்கள், எழுத்தாளர்கள், திருமண தரகர்கள், பங்குச்சந்தை தரகர்கள் புதன்கிழமைகளில் பச்சை பயிறு தானம் செய்து வர நன்மை அளிக்கும். மதுரை சொக்கநாத பெருமானையும் மீனாட்சி அம்மனையும் தரிசித்தால் புதன் கிரகத்தினால் ஏற்படும் தோஷங்கள் விலகிவிடும். அடுத்ததாக வியாழக்கிழமை கொண்டைக்கடலை தானம் செய்யுங்கள். குரு பகவானால் ஒரு சிலருக்கு பிரச்சனைகளும் தோஷங்களும் உருவாகலாம். திருமண தடை ஏற்படும். குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் போகலாம். கல்வியில் தடை ஏற்படலாம். இந்த பாதிப்பு போக பசு அல்லது யானைக்கு உணவு அளிக்கலாம். குரு பகவானின் தானியம் கொண்டை கடலை. இதை வியாழக்கிழமைகளில் தானம் வழங்கினால் நன்மை உண்டாகும். திருமணம், புத்திர சந்தானம், நல்ல வேலை, தொழில், உயர்கல்வி என அனைத்து எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றி தருவார். குருவித்துறையில் குரு பகவானையும் சித்திர ரதவல்ல பெருமாளையும் வழிபட்டால் குரு தோஷங்கள் நீங்கும். ஆலங்குடி குரு பகவானை வணங்க நன்மைகள் நடைபெறும். அடுத்ததாக வெள்ளிக்கிழமை மொச்சை பயிறு தானம். சுக்கிரன் நல்ல நிலையில் இருந்தால் செல்வ வளம் பெருகும். சுக்கிரதோஷம் ஏற்பட்டால் அதன் விளைவும் கடுமையாக இருக்கும். சுக்கிரனால் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்க புறா உள்ளிட்ட பறவைகளுக்கு தானியங்களை உணவாக வைக்கலாம். சுக்கிரனின் தானியம் மொச்சை. வெள்ளை மொச்சை பயிறு சுண்டல் செய்து வெள்ளிக்கிழமை தோறும் தானம் தர செல்வ வளம் பெருகும். சென்னை மயிலாப்பூர் வெள்ளீஸ்வரர் ஆலயத்தில் சுக்ரீஸ்வரரை வழிபட சுக்கிரனால் ஏற்படும் தோஷம் நீங்கும். கஞ்சனூர் சென்று சுக்கிர பகவானை வழிபடலாம். ஸ்ரீரங்கத்தில் அருள் புரியும் ரங்கநாத பெருமானை வணங்கினால் சுக்கிர கிரக தோஷங்கள் தொலைந்து மகிழ்ச்சியான வாழ்வு கிடைக்கும். அடுத்ததாக சனிக்கிழமை எள் தானம் செய்யுங்கள். சனி திசை சிறப்பாக இல்லாத காலகட்டத்தில் சனி பகவானின் அருளை பெற கருப்பு நிற விலங்குகள், பறவைகளுக்கு உணவளிக்கலாம். எருமை, கருப்பு நிற நாய், காகம் போன்ற சனி பகவானின் தானியம் எள். எனவே எள் கலந்த உணவை தானம் தர சனியின் அற்புத பலன்கள் நம்மை வந்தடையும். தொழிலாளிகள், உடல் உழைப்பு அதிகமுடையவர்கள், சேவை சார்ந்த தொழில் செய்பவர்கள், அரசியல்வாதிகள், கடைநிலை ஊழியர்கள், தோல் பொருள் விற்பனை செய்பவர்கள் இவர்கள் எல்லாம் எள் கலந்த உணவை சனிக்கிழமைகளில் தானம் தர நன்மை உண்டாகும்.
ராகு கேதுவால் ஏற்படும் பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தப்பிக்க நாய்களுக்கு உணவளிப்பது, எறும்புகளுக்கு சர்க்கரை மாவு பொருட்களை உணவாக அளிப்பது நல்ல பலன்களை தரும். ராகுவிற்கு பிடித்த தானியம் உளுந்து. கருப்பு உளுந்தப்பருப்பில் செய்த உணவை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் தானம் தர அளப்பரிய நன்மைகள் வந்து சேரும். திரு நாகேஸ்வரம் ஸ்ரீ காளஹஸ்தி ஆலயம் சென்று வழிபட ராகு கிரக தோஷங்கள் நீங்கிவிடும். அடுத்ததாக கேதுவின் தானியம் கொள்ளு. கொள்ளு கலந்த உணவை சனிக்கிழமைகளில் தானம் தர தடைகள் அனைத்தும் நீங்கி நினைத்தது நடக்கும். இவ்வாறு உங்களுக்கு நவ கிரகங்களினால் பாதிப்பு இருந்தால் இந்த பொருட்களை தானம் செய்தும் உங்களுக்கு கஷ்டங்களை தரும் கிரகங்கள் எது என்று தெரிந்து கொண்டும் அங்கு சென்றும் வாருங்கள். தோஷங்கள் நீங்கி வாழ்வில் சௌபாக்கியங்களையும் பெறுவீர்கள். செல்ல முடியாதவர்கள் அருகில் இருக்கும் ஆலயங்களில் உள்ள நவ கிரகங்களை வணங்கி உங்களால் முடிந்த தானியங்களை தானமாக வழங்குங்கள். தொடர்ந்து செய்து வாருங்கள். பலனை நன்கு உணர்வீர்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது காக்கைக்கு உணவு வைப்பதால் கிடைக்கும் பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். காகத்திற்கு தினமும் காலையில் சாதம் வைக்கும்போது உங்கள் வாழ்வில் தீராத கடன் தொல்லைகள் இருந்தால் அது தீர்ந்துவிடும். புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள். தினமும் காலையில் எழுந்தவுடன் குளித்துவிட்டு விளக்கேற்றி பூஜை செய்துவிட்டு உலர் திராட்சையை காக்கைக்கு வழங்கலாம். இதனை செய்து வந்தால் நம் வாழ்வில் அனுபவித்து வரும் அத்தனை கஷ்டங்களும் பறந்து போகும் என்பது ஐதீகம். இவ்வாறு செய்ய முடியாதவர்கள் புதிதாக வெள்ளை சாதத்துடன் எள்ளு கலந்து காக்கைக்கு கொடுத்து வர துன்பங்கள் பறந்து போகும், வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். கடன் பிரச்சனை இருந்தால் அதுவும் குறைய ஆரம்பிக்கும். அமாவாசை தினங்களில் நாம் காக்கைக்கு உணவளித்த பிறகே சாப்பிட வேண்டும் என்று நம் முன்னோர்கள் சொல்வதை நாம் பின்பற்றி வந்திருப்போம். சனி திசை நடப்பவர்கள், அதிலும் ஏழரை நாட்டு சனி, அஷ்டமத்து சனி நடப்பவர்களுக்கு ஜோசியர்கள் பரிகாரம் சொல்லும் பொழுது காக்கைக்கு தினமும் உணவளித்து வாருங்கள், சுப காரியங்கள் நடக்கும் என்று கூறுவார்கள். காக்கைக்கும் நம் முன்னோர்களின் ஆசிக்கும் எவ்வாறு சம்பந்தம் இருக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் தெரிந்து கொள்வோம். தினமும் உணவு சாப்பிடுவதற்கு முன் ஒரு கைப்பிடி அளவிலான உணவை காக்கைக்கு படைப்பது நமது கடமையாகும். காரணம் என்னவென்றால் நம் முன்னோர்கள் காக்கை வடிவில் வருவதாக ஐதீகம்.
அதனால் அவர்களின் ஆசியை பெற நாம் உணவளிக்க வேண்டும். காக்கைக்கு உணவு அளிப்பதன் மூலம் கணவன் மனைவியிடம் இருக்கும் சண்டை சச்சரவுகள் குறைந்து அவர்களின் மன மகிழ்ச்சியை அதிகரிக்கச் செய்யும். எள்ளு கலந்த உணவை சில நபர்கள் வைப்பார்கள். அது நன்மை என்றாலும் அதில் சிறிதளவு தயிர் கலந்து உணவு அளித்தால் அது அதிக அளவிலான அதிர்ஷ்டத்தை பெற்றுத்தரும். வீட்டில் ஒற்றுமை மற்றும் அமைதி என்றும் நிலைத்திருக்க காக்கைக்கு உணவு அளிப்பதை தவறாமல் செய்து வாருங்கள். புத்திர பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் தடையின்றி நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது உங்கள் முன்னோர் வழிபாடுதான். மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியவர்கள் சொல்வார்கள். இதனால் பித்ருக்களின் ஆசி கிட்டும் என்பது நம்பிக்கை. மேலும் காக்கைகளை அன்று வழிபடுவதால் சனி பகவானை திருப்திப்படுத்தியதாகவும் அர்த்தமாகிறது. காக்கை சனி பகவானின் வாகனம் என்பதால் காக்கைகளுக்கு உணவு அளித்தால் சனீஸ்வர பகவான் மகிழ்ச்சி அடைவார். யமதர்மராஜன் காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் வாழுமிடம் சென்று அவர்களின் நிலையை அறிந்து வருவாராம். அதனால் காக்கைக்கு உணவு அளித்தால் யமதர்மரும் மனமகிழ்வார். யமனும் சனியும் சகோதரர்கள் என்பதால் காக்கைக்கு உணவிடும் பொழுது இருவரும் ஒரே சமயத்தில் திருப்தி அடைவார்கள். தந்திரமான குணம் கொண்ட காகம் யாராவது விருந்தினர் வருவதாக இருந்தாலும், நல்ல செய்திகள் உங்களுக்கு வருவதாக இருந்தாலும் முன்கூட்டியே காகம் நம் வீட்டின் முன் கா கா என்று பல முறை குரல் கொடுக்கும். இந்த பழக்கம் இன்றும் உண்டு. காலையில் நாம் எழுவதற்கு முன் காக்கையின் சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் வெற்றி பெறும். நமக்கு அருகில் அல்லது வீட்டின் வாசலை நோக்கி கரைந்தால் நல்ல பலன்கள் உண்டு. வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தால் அதற்கு உடனே உணவிட மறக்காதீர்கள். எனவே காக்கைக்கு உணவு அளிப்பதன் மூலம் சனி பகவான், யமதர்மர் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தினை பெறுவீர்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இவ்வளவு நாள் செய்யாவிட்டாலும் இனியாவது ஒவ்வொருவரும் காகத்திற்கு சாப்பாடு வைப்பதை பழக்கமாக்கி கொண்டு சௌபாக்கியமாக வாழுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது ஒரு மனிதனை அடையாளம் காட்டுவதே அவனது வேலைகள்தான். நல்ல வேலை கிடைத்தால் நல்ல சம்பளம், குடும்பத்திலும் மகிழ்ச்சி, வெளி உலகத்திலும் மரியாதை கிடைக்கும். அதுவே சரியாக அமையாவிட்டால் வாழ்க்கை என்பதே கஷ்டமாகிவிடும். இதற்கான பரிகாரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்பிக்கையோடு செய்து வாருங்கள்.
வேலை கிடைக்காமல் கஷ்டப்படுபவர்கள், புதிய வேலை தேடுபவர்கள் தினசரி சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். தொழில்காரகன் ஜீவனகாரகன் சனி பகவான் வாகனமான காகத்திற்கு தினசரியும் சாதம் வைக்க நல்லது நடக்கும். புதிய வேலையும் உங்களுக்கு தேடி வரும். வேலை கிடைப்பதில் இருக்கும் தடைகள் நீங்கும். படித்து முடித்துவிட்டு வேலை கிடைக்கவில்லையே என்று கவலைப்படுபவர்கள் தினசரி சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். நிரந்தர வருமானத்தை, நிலையான வேலை வாய்ப்பை தரக்கூடிய சக்தி சூரிய பகவானுக்கு உண்டு. சூரிய பகவானை தொடர்ந்து வழிபட்டு வருபவர்களுக்கு நிச்சயமாக நல்ல வருமானத்தில் வேலை கிடைக்கும். தேவைக்கு ஏற்ப மாதந்தோறும் நிலையான வருமானம் கைக்கு வந்து கொண்டே இருக்கும். பணப்பற்றாக்குறை என்ற வார்த்தைக்கு இடம் இருக்காது. ஜாதகத்தில் கர்மஸ்தானம் எனப்படும் 10ஆம் வீடு, தொழில் ஜீவனஸ்தானம் 6ஆம் வீடு என்பது நாம் செய்யும் தொழிலை குறிக்கும் வீடாகும். 7ஆம் வீடு என்பது வியாபாரத்தை குறிக்கும். 2ஆம் வீடு என்பது தனஸ்தானம், நமக்கு வேலையின் மூலம் கிடைக்கும் வருமானத்தை குறிக்கும். 11ஆம் வீடு என்பது லாபஸ்தானம். ஆக 2, 6, 10, 11ஆம் வீடுகளை குறிக்கின்ற தசா புக்தி அந்தரத்தில் வேலை கிடைக்கும். ஒருவரின் ஜாதகத்தில் 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்தில் குரு, சுக்கிரன் போன்ற சுப கிரகங்கள் இருந்தால் சீக்கிரம் நல்ல வேலை கிடைக்கும். சனி இருந்தால் வேலை கிடைக்கவே தாமதமாகும். வேலை கிடைத்தாலும் செய்யும் வேலைக்கு ஏற்ப சம்பளம் கிடைக்காது. வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வுக்கு மிகவும் காத்திருக்க வேண்டும். செவ்வாய் இருப்பின் செய்யும் தொழிலின் பிரச்சனைகள், சண்டை சச்சரவு போன்றவை இருக்கும். நல்ல வேலை கிடைக்க வேண்டும், பதவி உயர்வு கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் தினமும் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு சூரிய நமஸ்காரம் செய்ய மறந்துவிடாதீர்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவான் சந்நிதிக்கு சென்று 2 நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபடுவது மேலும் சிறப்பினை தரும். இது தவிர சூரிய பகவானின் ஆசீர்வாதத்தை பெற 2 பரிகாரங்கள் உள்ளது. அது என்னவென்றால், வீட்டில் உள்ள பூஜை அறையில் ஞாயிற்றுக்கிழமைகளில் கொஞ்சம் கோதுமையை கீழே பரப்பி அதன் மேல் ஒரு மண் அகல் தீபத்தை வைத்து நெய் ஊற்றி தீபம் போட்டு சூரிய பகவானை மனதார நினைத்து வணங்க வேண்டும். தொடர்ந்து 48 வாரங்கள் இப்படி செய்து வர வேண்டும். இந்த பரிகாரம் செய்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கும், நிதி நிலைமை உயரும், நிலையான வருமானம் வரும். தீபம் முழுமையாக எரிந்து முடிந்துவிட்ட பின்பு கீழே பரப்பி வைத்திருக்கும் கோதுமையை எடுத்து பசுமாட்டிற்கு கொடுத்து விடலாம். மற்றொரு பரிகாரமாக நம் வீட்டில் உள்ள கோதுமை மாவில் கொஞ்சம் எடுத்து ஒரு தட்டில் பரப்பி வலது கை மோதிர விரலால் ஸ்ரீம் என்ற வார்த்தையை எழுதி அதில் ஒரு சொட்டு நெய் விட்டு தண்ணீர் விட்டு பிசைந்து கொள்ள வேண்டும். சப்பாத்திக்கு மாவு பிசைவது போல். இந்த மாவை சிறிய சிறிய உருண்டைகளாக பிடித்து குளத்தில் இருக்கும் மீன்களுக்கு உணவாக போட வேண்டும். இப்படி செய்தால் நமக்கு இருக்கக்கூடிய கர்ம வினைகள் எல்லாம் நீங்கி நிரந்தர வருமானத்தை தேடித்தர வழி கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே போல கோதுமையை தானம் கொடுக்கலாம். நல்ல வேலையும் நிரந்தர வருமானமும் கிடைக்கும். இந்த பரிகாரங்களை முழு நம்பிக்கையோடு செய்து வாருங்கள். சூரிய பகவானின் அருளால் நல்ல சம்பளத்தில் நல்ல வேலை கிடைக்கப் பெற்று சௌபாக்கியத்தோடு வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.